தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, February two thousand nineteen. Ready for hard words dictation. கொண்டு வந்திருக்கும் சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். கொண்டிருக்கிறதென்று மின்சார விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. விதவிதமான அலங்கரித்து உள்ளவர்கள் அறியாமல் மின்சாரத்தை வேண்டுமென்றால் பிற்போக்கான கிராமங்களில்தான் கிணறுகளிலிருந்து உபயோகப்படுத்துகிறார்கள். கவனித்து மின்சார வசதியை நீட்டிக்க சொல்லியிருக்கிறார்கள். பின்பற்ற ஆடம்பர கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைப்பதற்கு மின்சார சக்தி கொடுக்கக்கூடாதென்று ஆடம்பரமான கூடுமான வரையில் முன்னேறுவதற்கு இம்மாதிரி பின்தங்கிய பகுதிகளுக்கு கட்டாயமாக முடித்துக் கொள்கிறேன். மயிலாப்பூர் வர்த்தகம் அடைந்துள்ளதால் ஏற்றவாறு பரப்பளவு இலக்கமிட்டுள்ள கட்டிடத்திற்கு செய்துள்ளோம். முகவரிக்கு தாராளமாக கூடுதல் வியாபாரம் விசாலமானதாகவும் மத்தியிலும் சௌகரியமாக ஆவலோடு.
February two thousand nineteen. First page. It's ready. மாண்புமிகு தலைவர் அவர்களே, மாண்புமிகு மின்சார அமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கும் மானிய கோரிக்கையை ஆதரித்து சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். நமது நாட்டில் மின்சாரம் அதிகமாக உற்பத்தி ஆகிக் கொண்டிருக்கிறது என்று அரசு கணக்கில் இருக்கிறது.
பல நகரங்களில் பல மின்சார விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. விதவிதமான விளக்குகள் நகரங்களை அலங்கரித்து வருகின்றன. ஆனால் அதே சமயத்தில் கிராமங்களில் உள்ளவர்கள் மின்சாரம் என்றால் என்ன என்பதை கூட அறியாமல் இருக்கிறார்கள். நமது மாநிலத்தில் கிராமங்கள்தான் அதிகம் இருக்கின்றன. அதை இங்குள்ள எல்லோரும் அறிவார்கள். இப்போது மின்சாரத்தை எங்கு அதிகமாக பயன்படுத்த வேண்டுமென்றால் பிற்போக்கான கிராமங்களில்தான் எங்கெங்கு கிணறுகள் அதிகமாக இருக்கின்றன, எங்கெங்கு கிணறுகளிலிருந்து தண்ணீர் இறைக்க மாடுகளை உபயோகப்படுத்துகிறார்கள் என்பதை கவனித்து அங்கெல்லாம் மின்சார வசதியை நீட்டிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாயத்திற்கு மின்சாரம் மிகவும் அவசியம். விவசாயிகளுக்கு மின்சார வசதி செய்து கொடுப்பதே நமது லட்சியமாக இருக்க வேண்டுமென்று மகாத்மா காந்தி போன்ற தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த லட்சியத்தை நாம் பின்பற்ற வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நகரங்களில் பெரிய பெரிய ஆடம்பர விளக்குகளுக்கு எல்லாம் மின்சாரம் கொடுக்கப்படுகிறது. அதற்கு பதிலாக அந்த மின்சாரத்தை விவசாய வேலைகளுக்கு அளிக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமங்களில் மிக ஆழமான கிணறுகளிலிருந்து தண்ணீர் இறைப்பதற்கு உதவியாக மின்சார சக்தி கொடுக்கப்பட வேண்டுமென்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நகரங்களுக்கு மின்சாரம் கொடுக்க கூடாதென்று நான் சொல்லவில்லை. இருந்தாலும் ஆடம்பரமான காரியங்களுக்கு மின்சாரம் கொடுக்காமல் நகரங்களின் அவசியமான தேவைக்கு மட்டும் அளித்து கூடுமான வரையில் நகரங்களில் மின்சாரத்தை சிக்கனமாக உபயோகித்து அந்த அளவுக்கு கிராமங்களுக்கு மின்சாரம் அளித்தால் விவசாயம் முன்னேறுவதற்கு உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தொகுதி மக்கள் மின்சாரம் என்றாலே என்னவென்று தெரியாத நிலைமையில் இருக்கிறார்கள். இம்மாதிரி பின்தங்கிய பகுதிகளுக்கு விவசாயத்திற்கு மின்சாரம் கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். சென்னை அனந்தன் கூட்டமைப்பு திரு க. ராமநாதன், மூன்று தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை அவர்களுக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், எங்களுடைய வர்த்தகம் முன்னேறி மிகவும் வளர்ச்சி அடைந்துள்ளதால் அதற்கு ஏற்றவாறு அதிகமான பரப்பளவு கொண்ட விசாலமான இடத்தை தேட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. ஆகையால் ஏப்ரல் ஒன்றாம் தேதியன்று சென்னை அண்ணா சாலை முப்பது இலக்கமிட்டுள்ள கட்டிடத்திற்கு நகர முடிவு செய்துள்ளோம். ஆகையால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தங்களுடைய கடிதங்களை புதிய முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். புதிய இடம் தாராளமாக இருப்பதால் கூடுதல் வியாபாரம் செய்வதற்கு உதவியாக இருக்குமென்று நினைக்கிறோம். புதிய இடம் விசாலமானதாகவும் சென்னை நகரின் மத்தியிலும் இருப்பதால் அது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த புதிய இடத்திற்கு தங்கள் வருகையை ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.
February two thousand nineteen. Increasing speed. Steady. மாண்புமிகு தலைவர் அவர்களே, மாண்புமிகு மின்சார அமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கும் மானிய கோரிக்கையை ஆதரித்து சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். நமது நாட்டில் மின்சாரம் அதிகமாக உற்பத்தி ஆகிக் கொண்டிருக்கிறது என்று அரசு கணக்கில் இருக்கிறது. பல நகரங்களில் பல மின்சார விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. விதவிதமான விளக்குகள் நகரங்களை அலங்கரித்து வருகின்றன. ஆனால் அதே சமயத்தில் கிராமங்களில் உள்ளவர்கள் மின்சாரம் என்றால் என்ன என்பதை கூட அறியாமல் இருக்கிறார்கள். நமது மாநிலத்தில் கிராமங்கள்தான் அதிகம் இருக்கின்றன. அதை இங்குள்ள எல்லோரும் அறிவார்கள். இப்போது மின்சாரத்தை எங்கு அதிகமாக பயன்படுத்த வேண்டுமென்றால் பிற்போக்கான கிராமங்களில்தான். எங்கெங்கு கிணறுகள் அதிகமாக இருக்கின்றன, எங்கெங்கு கிணறுகளிலிருந்து தண்ணீர் இறைக்க மாடுகளை உபயோகப்படுத்துகிறார்கள் என்பதை கவனித்து அங்கெல்லாம் மின்சார வசதியை நீட்டிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாயத்திற்கு மின்சாரம் மிகவும் அவசியம். விவசாயிகளுக்கு மின்சார வசதி செய்து கொடுப்பதே நமது லட்சியமாக இருக்க வேண்டுமென்று மகாத்மா காந்தி போன்ற தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த லட்சியத்தை நாம் பின்பற்ற வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நகரங்களில் பெரிய பெரிய ஆடம்பர விளக்குகளுக்கு எல்லாம் மின்சாரம் கொடுக்கப்படுகிறது. அதற்கு பதிலாக அந்த மின்சாரத்தை விவசாய வேலைகளுக்கு அளிக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமங்களில் மிக ஆழமான கிணறுகளிலிருந்து தண்ணீர் இறைப்பதற்கு உதவியாக மின்சார சக்தி கொடுக்கப்பட வேண்டுமென்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நகரங்களுக்கு மின்சாரம் கொடுக்க கூடாதென்று நான் சொல்லவில்லை. இருந்தாலும் ஆடம்பரமான காரியங்களுக்கு மின்சாரம் கொடுக்காமல் நகரங்களின் அவசியமான தேவைக்கு மட்டும் அளித்து கூடுமானவரையில் நகரங்களில் மின்சாரத்தை சிக்கனமாக உபயோகித்து அந்த அளவுக்கு கிராமங்களுக்கு மின்சாரம் அளித்தால் விவசாயம் முன்னேறுவதற்கு உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தொகுதி மக்கள் மின்சாரம் என்றாலே என்னவென்று தெரியாத நிலைமையில் இருக்கிறார்கள். இம்மாதிரி பின்தங்கிய பகுதிகளுக்கு விவசாயத்திற்கு மின்சாரம் கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். சென்னை அனந்தன் கூட்டமைப்பு, திரு க. ராமநாதன், மூன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை அவர்களுக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், எங்களுடைய வர்த்தகம் முன்னேறி மிகவும் வளர்ச்சி அடைந்துள்ளதால் அதற்கேற்றவாறு அதிகமான பரப்பளவு கொண்ட விசாலமான இடத்தை தேட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. ஆகையால் ஏப்ரல் ஒன்றாம் தேதியன்று சென்னை அண்ணா சாலை முப்பது இலக்கமிட்டுள்ள கட்டிடத்திற்கு நகர முடிவு செய்துள்ளோம். ஆகையால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தங்களுடைய கடிதங்களை புதிய முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். புதிய இடம் தாராளமாக இருப்பதால் கூடுதல் வியாபாரம் செய்வதற்கு உதவியாக இருக்குமென்று நினைக்கிறோம். புதிய இடம் விசாலமானதாகவும் சென்னை நகரின் மத்தியிலும் இருப்பதால் அது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த புதிய இடத்திற்கு தங்கள் வருகையை ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.